சுவாரஸ்யமான செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது Tamil Panthal சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். Thank you for வாட்சிங்.
முதல் குழந்தை எல்லோருக்கும் ஸ்பெஷல் தான். ஓரளவு உடல்நிலை நன்றாகத்தான் இருந்தது. இருந்தாலும் ஏதோ ஒரு இனம் புரியாத பயம் மனதில் இருந்தது. பிரசவ தேதி நெருங்க நெருங்க எனக்கு பயம் அதிகரித்து கொண்டே இருந்தது. கணவரும் கூடவே இருந்து தைரியம் சொல்லிக்கொண்டே இருந்தார். குறிப்பிட்ட நாளுக்கு முன்பு செக்கப் சென்ற பொழுது குழந்தை அதிக அசைவு இல்லாமல் இருக்கவும் உடனடியாக அட்மிட் ஆக வேண்டும் என்று டாக்டர் சொல்லிவிட்டார். ஹாஸ்பிட்டல் போன பிறகு எல்லாம் நார்மலாக தான் இருக்கு, பயப்பட வேண்டாம், நார்மல் டெலிவரி ஆகட்டும், வெயிட் பண்ணுவோம் என்று சொல்லிவிட்டார்கள். ஹாஸ்பிட்டலில் ஒரு வாரம் இருந்தும் வலி வரவில்லை. ஆனால் டாக்டர் வலி வரட்டும், நார்மலாக டெலிவரி ஆகும் என்று சொல்லிவிட்டார். பிரசவத்திற்கு வந்து போகும் மற்ற பெண்களை வேடிக்கை பார்த்தபடி நாட்களை கடத்தி கொண்டிருந்தேன். எனக்கோ டாக்டர் சொன்ன பிரசவ தேதி வந்தது. அதற்கு அடுத்த நாள் மருந்து கொடுத்த பின் தான் எனக்கு வலி வரவே ஆரம்பித்தது. பிரசவ அறையில் என்னைப் போல இன்னும் இரு பெண்கள் இருந்தார்கள். நடுவில் தடுப்பு மட்டுமே இருந்தது. பக்கத்தில் இருந்த பெண் அழுவதும் அலறுவதும் எனக்கு பயத்தை ஜாஸ்தியாக உண்டு பண்ணியது. பக்கத்தில் இருந்த அந்த பெண்ணுக்கு ஒரு வழியாக பிரசவம் நடந்தது. அந்த பெண்ணுக்கு பிரசவம் முடிந்த பிறகுதான் எனக்கு பிரசவ வலியே தீவிரமாக ஆரம்பித்தது. எனக்கு பிரசவ வலி அதிகமானதால் நான் வலியால் பயந்து போய்விட்டேன். அட பாவிங்களா, இவ்வளவு வலிக்கும் என்று யாருமே சொல்லவில்லையே, எனக்கு குழந்தையே வேண்டாம், தயவு செய்து என்னை விட்டுவிடுங்கள் என்று அந்த நிமிடம் அழுதேன். ஒரு செவிலியர் என் கையை பிடித்து கொண்டு ஆறுதல் கூறிக்கொண்டே இருந்தார். ஆனால் குழந்தை வருவதாக இல்லை. கடைசியில் வேறு வழி இல்லாமல் வேக்யூம் டியூப் போட்டுதான் என்னுடைய குழந்தையை வெளியே எடுத்தார்கள். குழந்தை அப்படியே அந்த பனிக்குடத்துடன் வெளியே வந்தது. இது மிகவும் அபூர்வமாக நடக்கும் என்று மருத்துவர் சொன்னார்கள். வெளியே வந்த பின் அந்த பையை ரிமூவ் செய்த பின் தான் என் குழந்தை அழவே ஆரம்பித்தது. அப்போது எனக்கு குழந்தையை காட்டிவிட்டு குழந்தையை செக்கப் செய்ய வேண்டும் என்று வேறொரு அறைக்கு கொண்டு சென்று விட்டார்கள். என்னை மட்டும் தனியாக ஒரு அறையில் வைத்து விட்டார்கள். வெளியே இருந்த குடும்பத்தார் எல்லாருக்குமே என்னுடைய குழந்தையை காட்டியிருக்கிறார்கள். நான் தான் இன்னும் என் குழந்தையை கையில் கூட வாங்கவில்லை. மாலை வரை காத்திருந்தேன். குழந்தைக்கு குளிரும் என்று ஸ்வெட்டர் வாங்கி வந்து அந்த குழந்தைக்கு போட்டுவிட்டு அப்புறமா தான் என் குழந்தையை என் கையில் தந்தார்கள். ஒரு செவிலியர் குழந்தையை கொண்டு வந்து என் கையில் தந்தார். ரோஸ் நிற ஸ்வெட்டரில் ரோஜா நிறத்தில் அழகாக இருந்தான் என் மகன். பத்து மாதங்கள் பட்ட கஷ்டமும் பிரசவ நேரத்தில் பட்ட வேதனைகளும் தூசியாக போனது என் மகனை கையில் ஏந்தியதும். உன்னை போய் வேண்டாம் என்று சொன்னேனடா என் தங்கமே என்று அவனை கையில் ஏந்தியதும் எனக்கு ஆனந்த கண்ணீரே வந்துவிட்டது. இன்று வரை நான் அதை நினைத்து பார்க்கிறேன். ஒரு பெண்ணானவள் பிரசவ வலியில் மரண வேதனை அடையும் பொழுது, அவள் ஒரு முத்துக்களை பெற்றெடுக்கும் பொழுது, அந்த முத்துவை கையில் ஏந்தும் பொழுது அந்த மரண வலி கூட சுகமான வலியாக மாறிவிடுகிறது. இப்படித்தான் நானும் எனது மகனை முத்தாக கையில் ஏந்தும் பொழுது அதை அனுபவித்தேன் என்று ஒரு தாய் தனது பிரசவ வலியால் பட்ட வேதனையும் தன் மகனை கையில் ஏந்தும் பொழுது அந்த வேதனை சுகமாக மாறிய நிகழ்வையும் தன்னுடைய சமூக வலைதள பக்கத்துல தெரிவிச்சிருக்காங்க.
பொதுவாக ஒரு பெண்ணுக்கு பிரசவ காலம் என்பது மறுஜென்மம் எடுப்பதை போன்றுதான். தன்னுடைய உயிரை பணயம் வைத்து ஒரு உயிரை கொண்டு வரும் ஒரு தாய் தெய்வத்துக்கும் மேலானவள் அல்லவா? இந்த வீடியோ பற்றி உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நீங்க நம்ம சேனலுக்கு புதியவராக இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட வர பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கொண்டு அதில் ஆளுங்கிற பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போதான் நாங்கள் போகிற செய்திகள் ஒவ்வொன்றும் உங்களுக்கு தவறாமல் வந்து சேரும். மீண்டும் ஒரு உண்மை சம்பவத்தோடு அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you for வாட்சிங்.
சுவாரஸ்யமான செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது Tamil Panthal சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். Thank you for வாட்சிங்.